Chennai கோட்டூர்புரத்தில் எட்டு லட்சம் சதுர அடி பரப்பளவில் எட்டு தளங்களுடன் அண்ணா நூற்றாண்டு நூலகம் இயங்கி வருகிறது. இந்த நூலகத்தில் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள், குறிப்பு நூல்கள் உள்ளன. இந்த நூலகத்திற்கு தினமும் ஆயிரக்கணக்கான வாசகர்கள் வந்து செல்கின்றனர். குறிப்பாக அரசு பணிகளுக்கான போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வரும் மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் அதிக எண்ணிக்கையில் வந்து படிக்கின்றனர். தற்போது இந்த நூலகத்தில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தமிழ், ஆங்கில பருவ இதழ்கள், இருபதுக்கும் மேற்பட்ட செய்தித்தாள்களை வாசிக்கும் வகையில் தொடுதிரை வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. நூலகத்தின் முதல் தளத்தில் செய்தித்தாள்கள் படிக்கும் பிரிவில் இந்த வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
டிவைஸ் பேர் வந்து நியூஸ் பேப்பர் ரீடிங் கிளாஸ். இதில் வந்து எல்லா லாங்குவேஜஸ் பேப்பரும் இருக்குது. Not only Tamil and English, other லாங்குவேஜஸ்லாம் கூட நம்மளுக்கு கிடச்சிட்ருக்கு. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பர்டிகுலராக இது மட்டும் தான் கிடையாது, ஆல் பேப்பர்ஸ் இது வந்து அவைலபிளாக இருக்குது. நிறையா லாங்குவேஜஸ் இருக்குது. அதில் வந்து பாப்புலர் லாங்குவேஜஸ் எல்லாமே கிடைக்குது. Business Standard, Times of India, Indian Express.
காலத்திற்கு ஏற்ப தொழில்நுட்ப மாற்றங்கள் பொது நூலக இயக்ககம் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது விரல் நுனியில் உலகச் செய்திகளை அறியும் வகையில் தொடுதிரை வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. வாசகர்கள் இந்த கருவியை மிக எளிதாக பயன்படுத்தலாம். தாங்கள் விரும்பிய நாளிதழ்கள், பருவ இதழ்களை தேர்வு செய்து அதை வாசிக்கலாம். தற்போது சோதனை முறையில் ஒரு தொடுதிரை அமைக்கப்பட்டுள்ள நிலையில் வரவேற்பை பொறுத்து கூடுதல் தொடுதிரைகள் நிறுவப்பட உள்ளதாக அண்ணா நூற்றாண்டு நூலகர் சக்கரவர்த்தி தெரிவித்துள்ளார்.
இது வந்து நம்ம ஆன்லைன்லேயே இப்போ மேகசின்ஸ்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோம். மேகசின்ஸ், நியூஸ் பேப்பர்ஸ்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து இங்கே இவங்க யூசர்ஸ் வந்து நேராக இதை பார்த்துக்குவாங்க. அங்கே பார்க்குற நேரத்தை விட கொஞ்சம் சீக்கிரம் பார்த்துலாங்கிறதுக்காக இதை பார்ப்பாங்க. சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த யூசர்ஸ் வந்து ஓன் புக் ரீடர் படிக்கிறாங்க, அவங்களாம் வந்து என்ன பண்ணாங்க, டக்கு டக்குன்னு இதை பார்த்துட்டு அந்த ஹெட்லைன்ஸ் வந்து பார்த்து போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி அதுக்காக இது யூஸ் ஆகுதுங்க. ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகிட்டுருக்கு.
தமிழ்நாட்டில் எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் பயன்பெறும் வகையில் உள்ளது. இன்றைய தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப செயல்படும் ஒரே அரசு திராவிட மாடல் அரசு என்பதற்கு அண்ணா நூற்றாண்டு நூலகம் சான்றாக உள்ளது. கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக செய்தியாளர் தீபா.